விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீனா புரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனா புரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், சீனா புரம் மாட்டுச்சந்தையில் இந்த கிடேரி வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த கிடேரி பல்லு போட்டுச்சாங்கண்ணா?
ஆ பல்லு போட்டுருச்சு.
எத்தனை பல்லுங்கண்ணா?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லு. என்ன விலைங்கண்ணா?
இது முப்பத்தி ஏழு ரூபாய்ங்கண்ணா.
முப்பத்தி ஏழு ரூபா. இது சினையாவது இருக்கா?
இன்னும் சினையாகல, ஊசி போட்டிருக்கு.
சினையாகலை. ஊசி போட்டிருக்காமா?
செனை கன்ஃபார்ம் இல்லை. கன்ஃபார்ம் இல்லை.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அப்படியே கொஞ்சம் கீழே ஓட்டுங்கண்ணா, கொஞ்சம் கீழே ஓட்டுங்க.
என்ன
இங்கே பாருங்கள் நண்பர்களே, இது வந்து நாலு பல்லு போட்டிருக்கு. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. எந்த ஊருங்கண்ணா போகுது?
முத்தூர் போகுதுண்ணா.
முத்தூருங்களா? சரிங்கண்ணா.
முத்தூர் பழத்தி மேட்டாங்கட்டு வேலை.
நண்பர்களே, இந்த கன்று ஹெச்எஃப் கன்று பாருங்கள், இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் வந்து பல்லு போடலைங்க. சீனா புரம் மாட்டுச்சந்தையில் தான் வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கன்று வந்து நல்லாயிருக்கு. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், சுழி சுத்தமாக இருக்குது, கன்று நல்லா இருக்குங்க. நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது செனை ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இருக்கிற மாதிரி கன்று கேட்குறாங்க. இந்த கன்று பாருங்கள், செனை ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகுங்க. கரெக்டாக இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
படம் போ.
நண்பர்களே, இந்த கன்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பல்லாங்கண்ணா, ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வந்துட்டு jersey கிராஸ் தான். இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஊசி போடலாம், அந்த மாதிரி இருக்குங்க. நண்பர்களே, இந்த கன்றும் பாருங்கள் வாங்கியிருக்காங்க. இது வந்து போனோன்னே சென ஊசி போடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஐயா, இந்த க கன்று என்ன விலைக்கு வாங்கினீங்க? இருபத்தி ஆறாயிரம். பல்லுங்க? பல்லு இன்னும் போடலை. போனோன்னே சென ஊசி போடுற மாதிரி தான் இருக்குது. சரிங்க. எந்த ஊர் போகுதுங்க? லோக்கல் தானா? சரிங்க, ஓகே. நண்பர்களே பாருங்கள், இந்த கன்று வந்து வாங்கியிருக்காங்க. இந்த கிடேரி கன்று ஹெச்எஃப் கிராஸ் தான். இது வந்துட்டு இன்னும் ஊசி போடலாங்க. ஒரு ஒரு மாதத்தில் ஊசி போடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், நல்லா கன்று வந்து நல்லா தெளிவான கன்று, நல்லா நெட்டு போக்காக இருக்குது. ஆனால் இந்த கன்று என்ன விலைக்குங்கண்ணா வாங்கினீங்க? முப்பத்தி மூணுங்களா? பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு. எந்த ஊருங்கண்ணா போகுது?
இது வந்து நத்தக்கட்டை வலசு போகுதுங்க.
சரிங்கண்ணா, இங்கே பக்கம்தான்.
ஆமாங்க, வெள்ளாம்பட்டி நத்தக்கட்டை வலசுங்க.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாதிரி கன்றுங்களாக வேணும்னா நீங்கள் தாராளமாக இங்கே சீனாபுரம் மாட்டு சந்தைக்குள்ள வந்து வாங்கலாங்க. இது வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் ஊசி போகிற மாதிரி தான் இருக்குது.
மாமா நாலு ஐம்பது விட அறுபதாயிரம் சொல்றாங்க மாமா. பக்கம் ஐம்பத்தஞ்சு அறுபது மாடு ஒரு ஒன்று ரூபாய் ஒரு ரூபாய்க்கு மேலே வராது.
சேன மாடு விற்க மாட்டேங்குது.
சனியில் ஒன்றரை விற்கிங்க, ஒன்றரை விற்கிங்க.
சொல்றது பாஞ்சு பண்ணணுமில்ல.
இந்த அளவுக்கு விற்கிறது வச்சா ஒன்றரை மாடு வருங்க.
அறுபதாயிரம்
போன்காரன் தட்டி கொடுவாங்க, தாறுமாறா சொல்லணும்.
பணையத்தில் உடையுமா?
ஆமாங்க, உடைச்சு வாங்கிக்கலாம். அனைத்து உடைச்சு. ஆனா ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்து கேட்டுக்கிறாங்க மாடு. ரெண்டு பல்லு, நாலு பல்லு இல்ல, ரெண்டு பல்லுதான். என்னங்க எவ்வளோக்கு? இதைவா நடக்காதுன்னா வாங்கினது மேல இருக்குது கருவம். அசல வந்தப்போ கொடுத்துருவேன் நான், லாபம் எதுவும் பார்க்கல. எதுக்கு தலைவைக்கா? தலைவை காலை.
பாய்ச்சி முறைக்கு பண்ணுங்க போக எடுத்துட்டு போங்க. பாய்ச்சி முறைக்கு பண்ணுங்க எடுத்துட்டு போங்க. அண்ணா அசல அசல வந்தா போதுங்க. வாங்கினது வேலை இருக்குது, லாபம் எதிர்பார்க்கல போட்டேன். என்ன போயிட்டு வாங்க பார்க்கலாம். மாசி கேளுங்க. தப்புல இல்லை பாருங்க பாருங்க பாருங்க, எந்த தப்பு இல்லை பாருங்க. மாட்டல நீ பாக்குறதெல்லாம் பார்க்கலாம். வெளியெல்லாம்
என்ன கொடுக்குற விலை என்ன?
நீங்க என்ன இந்த சுட மாட்டு எவ்வளவு கேக்குறீங்க? எங்கன்னு எங்கன்னு போய் கேக்குறீங்க? ஆறு முறை போய் கீழே போட்டு கேக்குறீங்க. மாட்டு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வாங்க. ஆடு ஒன்று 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 முப்பது ஒன்று ஒன்று வரைக்கும் வைக்கிங்க. ரெண்டு பல்லு தானே. நாலு ஒன்றும் ஊசியும் போட்டலாம். சென்னைக்காடுது.
பணம் இது பண்ணிடலாமா? ஏன்?
நீங்க அது எனக்கு என்ன அவ்வளவுதான் வேலை சொல்லணுமா? ஏன் கூப்பிடு.
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கெடேரிகள் வந்துட்டு நல்ல சூப்பர் சூப்பரான கெடேரிகள் வந்திருக்கு. எல்லாமே பெரிய பெரிய சைஸான கெடேரிகள்லாம் வந்திருக்குங்க. இங்க பாருங்க, ஹெச்எஃப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பல்க் சைஸ்ல தான் வந்திருக்கு. எல்லாம் பெரிய பெரிய கிடேரிகள் வந்திருக்குங்க. இங்க பாருங்க, அதே மாதிரி க்ரௌடும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நிறைய க்ரௌடு வந்திருக்குங்க. பாருங்க, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிடேரிகள் வந்து வாங்கி கட்டிட்டாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ கிடேரிகள் வாங்கி கட்டிட்டாங்க பாருங்க. நண்பர்களே பாருங்க, இது எல்லாமே பெரிய சைஸ் கிடேரிகள் தான். ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. இங்க பாருங்க, எல்லாமே பெரிய சைஸ் கிடேரி தாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வா சாமி வா சொல்லு.
ஐயா, நீங்க எத்தனை கிடேரி கொண்டாந்துருக்கீங்க?
பன்னெண்டு எண்ணம் கொண்டு வந்தேன்.
பன்னெண்டு கிடேரி கொண்டாந்தீங்களா? இப்போ எத்தனை வந்து விற்பனை ஆயிருக்கு?
ஆமாம், ரெண்டு எண்ணம் விற்றுருக்குது.
ரெண்டு தான் விற்பனை ஆயிருக்கா?
ஆமாம்,
இன்னும் சந்தை கொஞ்சம் டைம் ஆகணும், நேரம் ஆகணும்னா வித்துரும்.
இன்னும் நேரம் ஆகணும். ஆமாம் ஆமாம்,
ஆ, இதெல்லாமே எப்படி பல் போட்டிருக்கா எப்படிங்க?
எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு எல்லாமே இருக்குது.
ஆ, இந்த மொத கிடேரி என்ன விலை வரும்?
முறக்கடையே ஐம்பது ரூபா சொன்னால் நாற்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆஹா, இது எல்லாமே ஹெச்எஃப்லாம்?
ஆ, ஹெச்எப் தான்.
இந்த ஹெச்எஃப்லாம் என்னென்ன விலை வரும் ஒரு அப்ராக்சிமேட்டா?
ஆ, நாற்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும் சாமி.
நாற்பது ரூபாய்க்குள்ளதான் எல்லாமே வரும்.
ஆமாம்.
சரி சரி. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கன்று வந்து வாங்கியிருக்காங்க சீனாபுரத்தில்.
இந்த ரெண்டு கன்று வாங்கிக்கிறேங்கன்னா ரெண்டு கன்று நாற்பதாயிரம் ரூபாய் ஆகுது.
ரெண்டு கன்று நாற்பதாயிரம் ரூபாய்ங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இது வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஊசி போகிற மாதிரி வரும் என்னங்கண்ணா?
சரி, ஓ ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நல்லபடியாக மேய்ஞ்சதுன்னா நாலு மாசத்துல ஊசி போடலாங்க.
ஆ, அதான் அதான்.
ஆமாங்க.
இது என்ன விலைங்கண்ணா சொன்னாங்க?
ரெண்டும் ஐம்பது ரூபா சொன்னாங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேங்கண்ணா.
நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணா சரிங்க. எந்த ஊருங்கண்ணா போகுது?
திருப்பூருக்கு பக்கத்துல இருந்து வர்றேங்கண்ணா.
சரிங்கண்ணா. இங்கே பாருங்க, இன்னைக்கு கண்ணெல்லாம் எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்னு அப்படியே பாருங்க ஒரு கிளான்ஸு. எல்லாம் பெரிய சைஸ் கிடேரி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்திருக்குங்க இன்னைக்கு.
பாருங்க, எல்லாம் பெரிய சைஸ் கிடாரி தான், நல்லா சூப்பர் சூப்பராக இருக்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரி வந்திருக்குங்க. இதெல்லாமே ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியே என்னையும் காட்டு.
சின்ன கண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலுக்கு வந்திருக்குங்க. இங்க பாருங்க நண்பர்களே, இது பாருங்க, சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் இது ரெண்டும் சேர்த்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுன்னு சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்களாம்மா ரெண்டுமே. நல்ல பெரிய பெரிய சைஸில் வந்திருக்குங்க இந்த வாரம். இன்னும் என்ன விலைக்கு வாங்குனீங்க? இது பாருங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இருபதாயிரத்துக்கு நல்ல கண்ணு, தெளிவான கண்ணு, jersey கண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாசத்துல ஊசி போடுற மாதிரி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், நான் கவுந்தப்பாடி பக்கம் சூரிக் மலைங்க.
எந்த ஊருங்க நீங்க? கவுந்தப்பாடிங்களா? நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட விற்பனை வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. மேக்சிமம் கிடாரிகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு. இன்னும் கிடாரிகள்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க, விலை பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால வெளி மாவட்டங்கள்ல இருந்து வர நண்பர்கள் வந்து தாராளமா இந்த சந்தைக்கு வரலாங்க. வந்து கிடாரிகள் நல்ல நல்ல கிடாரிகள் கிடைக்கும். அதே மாதிரி வெளி மாவட்டங்கள்ல எந்த மாவட்டமா இருந்தாலும் கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா தாராளமா எதுவும் பிரச்சனை வராது. ஏன்னா கேட்டிங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், எதுவுமே வந்து ஒரிஜினல் குவாலிட்டி கிடையாது. எல்லாம் கிராஸுங்கிறனால உங்களுக்கு தாராளமா மேய்ங்க.
வா, வரையில புடிச்சிட்டு வரல.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கிடாரி என்ன கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு இருபதுண்ணா.
இருபது கொண்டாந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, இன்னைக்கு இருபது கிடாரி கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை ஆயிருக்கு இது வரைக்கும்?
ஆமாம், இது வரைக்கும் ஒம்பதாயிரம் இருக்குதுண்ணா.
ஒன்பதாயிரக்கு விற்பனை ஆயிருக்கு. இன்னும் வந்து பதினொன்று இருக்கு. சரிங்கண்ணா. ஆனா இப்ப இருக்கிறதெல்லாம் என்னென்ன விலையிலண்ணா இருக்கு?
எல்லாம் முப்பது, இருபத்தஞ்சு, நாற்பது, முப்பத்தஞ்சு இப்படித்தான் இருக்குதுண்ணா.
இதெல்லாமே பல் போட்டுதான்?
எல்லாம் ரெண்டு பல்லு, நாலு பல்லு.
சரிங்கண்ணா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு தான் இருக்கு.
ரேட்டு இல்லைன்னா நம்மகிட்ட
விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், நான் முப்பத்தெட்டாயிரம், நாற்பதாயிரம் அந்த விலையில இருக்குங்கிறாரு.
எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான்.
நண்பர்களே, இங்க பாருங்க, சீனாபுரம் மாட்டு சந்தையில கெடேரி இவ்வளோ பெரிய கெடேரி வாங்கியிருக்காங்க. நல்ல பெருங்குட்டு சைஸுங்க. அதாவது நாளைக்கு பெரும் மாடு ஆனிச்சுன்னா பயங்கர பல்காக இருக்கும்.
ஐயா, இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஐம்பதாயிரம். பல்லுங்க? ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. ரெண்டு பல்லு போட்டிருக்கு. ஐயா, செனையாவே இருக்கா? விரதல் தான், செனையெல்லாம் இல்லை. இங்க பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க, காம்பெல்லாம் நல்ல நல்ல இடவெளி விட்டு நல்லா சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, கிடேரி பல்க் சைஸுங்க, நல்ல பெருங்குட்டு வர்க்கம். ஐயா, என்ன விலை சொன்னாங்க? அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாரு. நீங்க ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஐம்பதாயிரம். எந்த ஊர் போகுதுங்க? இங்க லோக்கல் தான். சரிங்க சரி சரிங்க சரிங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பாருங்க. அதாவது போனோன்னு ஊசி போடலாம் அந்த ஸ்டேஜில் தான் இருக்கு. ஐயா, இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க? முப்பத்தி ரெண்டாயிரம். பல்லுங்க? ரெண்டு பல்லு. ஆ, இங்க பாருங்க, ரெண்டு பல்லு கிடேரி வந்து பேட்ச் வந்து கம்மி தான், ஆனால் கிராஸ் பிரீட் தான். வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஐயா, எந்த ஊர் கொண்டு போறீங்க?
முத்தூர் வரோம்.
முத்தூர். ஆ, காங்கேயம் பக்கத்தில்.
காங்கேயத்து கிழக்கு பாஞ்சு ஒரு
சரிங்க சரிங்க. நண்பர்களே, இங்கே பாருங்க, இதெல்லாம் கைக்கறவை வாங்கி கட்டியிருக்காங்க. இது கிடேரி. இது பாருங்க, கைக்கறவை jersey யில் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. பாருங்க நண்பர்களே, இன்னைக்கு கைக்கறவை வந்துட்டு ஓரளவுக்கு தான் வந்திருக்கு. பெருவிலைக்கு அதிகமாக வரலைங்க. பாருங்க, கைக்கறவைலாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. பாருங்க, கைக்கறவை இன்னைக்கு கம்மியாக தான் வந்திருக்கு. ஆனால் கூட்டம் வந்து நல்லா நிறைய வந்திருக்காங்க. இது பாருங்க, இந்த கிடேரி வந்து முப்பத்தி ஓராயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டு பல்லு போட்டிருக்காமா.
அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? அறுபத்தஞ்சு ரூபாயா? பல்லுங்க? முளைப்பல் தான். பால் என்ன வருது? ஒம்பது லிட்டர் வருமா? ஃபைனலாக என்ன விலைனா கொடுக்கலாண்ணா? ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாமா? பாருங்க, நல்ல பல்க் சைஸு, பிரம்மாண்டமாக இருக்குது. நண்பர்களே, இந்த கெடேரி வந்து சென்னையில் இருக்குது, கைக்கறவை. அண்ணா பல்லு எத்தனைங்கண்ணா? அண்ணா பல்லு எத்தனை சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சுண்ணா.
என்ன விலைக்கு வாங்கினீங்கண்ணா?
நாற்பத்தி ஐயாயிரம்.
நாற்பத்தி ஐயாயிரம்.
ஆமாங்க.
பால் எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க?
பால் ரெண்டு கோடி.
ரெண்டு படி வரும். ஆனால் சென்னையில் இருக்குது, அஞ்சு மாதம் சென்னை. ஓ சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகேங்கண்ணா. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.